கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு நல்ல அருமையான வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். யோவானுக்கு எழுதின புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 9வது வசனம். ஆண்டவர் சொன்ன வார்த்தை தெரியுமா? ஆண்டவர் இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்யும் வேளை வந்தது. அற்புதம் செய்யும் வேளை வந்துட்டுங்க, கவலையப்படாதுங்க, இன்று உங்களுக்கு அற்புதம் உண்டு. அது அதிசயமா இருக்கும். பாருங்க, அந்த திராட்சரசம் எங்கேருந்து வந்தது என்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரனுக்கு தெரிந்ததே அன்றி பந்தி விசாரிப்புக்கு காரனுக்கு தெரியாததால் அந்த ரசம் திராட்சரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்த போது மணவாளனை அழைத்து, நல்ல ரசத்தை இவ்வளவு நாள் எங்கேயா வச்ச பாத்தீங்களா? ஆனா இயேசுவின் தாய் கேட்டபோது அவர் சொன்ன வார்த்தை, ஸ்திரீயை எனக்கு உனக்கு என்ன, இன்னும் வேலை வரல. அப்போ குறைப்பட்டீங்களா? கர்த்தருடைய சமூகத்துல கேட்டுருங்க. எதை இழந்துட்டீங்க? கர்த்தருடைய சமூகத்துல கேட்டுருங்க. சமாதானம் குறைப்பட்ட கர்த்தருடைய சமூகத்துல கேட்டுருங்க. அது அற்புதம் எப்படி தெரியுமா? தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றின கர்த்தர். தண்ணி தான் இருக்கு, இல்லாதது திராட்சரசம், இல்லாததை இருக்கிறவர் அவருடைய கையில இருக்கிறது, அவர் கொடுக்கிறார். இப்ப எங்க வேலை வந்துட்டு இவன் போய் கேட்டான், இயேசுவ ஆண்டவரே எங்களுக்கு எப்படி தண்ணி குறைப்பட்டது? வேலைக்காரன் போய் உடனே கேட்கிறான். கேட்டதுனால சுத்திகரிப்பு அந்த ஜாடியை கொடுத்து கழுவுனார். நான் சொல்றேன், உங்களை கழுவுங்க, நம்முடைய பாவங்களை அறிக்கையிடுங்க, நம்முடைய தப்பிதங்களை அறிக்கையிடுங்க. இயேசு குணமாக்கும் வேளை வந்தது, காரியம் வாய்க்கும் வேளை வந்துட்டு, உங்க பிள்ளைகளுடைய இன்டர்வியூல சாதனையாளராய் மாறும் வேளை வந்தது, உங்களுடைய கடன் நீங்கும் வேளை வந்துட்டு, உங்க திருமண தடைகள் நீங்கி திருமணமாகிற வேளை வந்தது. மாட்டையில ஐந்து அப்பத்தை 2 மீன் எடுத்து 5000 பேரு கொடுத்தவர் 100 100 50 பேரா 50 பேரா பந்திய மர வைத்தாரே, அதே போல உங்களுக்கு அற்புதம் செய்வார். கடனால் பாதிக்கப்பட்ட தீர்க்கதரிசியின் மனைவி வெறும் பாத்திரத்தை கொண்டு வைத்தா எண்ணெய் நிரம்பியது. இதே போல உங்க பாத்திரங்கள் வெறுமையாயிட்டா உங்க வீடு நிரம்பும். உங்களை ஜொலிக்க பண்ணுகிற கர்த்தராயிருப்பார். எங்களால தகப்பனே, அந்த அற்புதமும் அதிசயமும் இதை கேட்கிற ஒவ்வொரு இல்லங்களே வரட்டும்பா. அங்க இருக்கிற குறைவு மாற்றப்பட்டு தண்ணீர் திராட்சரசமாய் மாறட்டும். வெறும் பாத்திரம் எண்ணெயால் வடிந்தோழட்டும். காற்று இல்ல மழை இல்லாட்டல் வாய்க்கால தண்ணி வரட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்துல கட்டளை கொடுக்கிறோம். அப்படி அந்த உள்ளங்கள் மகிழ கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.